என்ன வந்ததுலேருந்து டாக்குமெண்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம ஃபேக்காக ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம், நம்ம மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கோம். அப்படியெல்லாம் இருக்காதே, கஷ்டப்பட்டு தானே படித்து வாங்கணும். ஏன் அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க? அதை பார்க்கறதுக்கு பதிலாக என் மூஞ்ச பார்த்தா நானே பதில் சொல்லுவேனே.
What?
No ma'am, questions எதுவுமே கேட்கல.
வெயிட்.
நம்ம நாலஞ்சு சென்டென்ஸ் பேசினாதான் இவங்க ஒரு வார்த்தையாச்சும் பேசுவாங்க போல. இந்த ஜெனிஃபருக்கு இருக்கு வெளியே போயிட்டு பெரிய இவ்வளோ ஆட்டம் பில்டப் கொடுத்தா, ஹாஸ்பிட்டலில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இவங்க மூஞ்ச பார்த்தாலே பயமாக இருக்குது. என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியலையே. ஒரு வேளை நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ? ஐயோ, ரிஜெக்ட் பண்ண ஒரே அசிங்கமாக போயிருமே இவகிட்ட. எதையாச்சும் சொல்லி சமாளித்து வேலையை வாங்கிடுடி Rebecca. Ma'am, any problem?
What your problem? What?
No ma'am, நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், கொஷன் எதுவுமே கேட்கல, அதான்.
வெயிட். உங்கள் பேப்பர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டாமா? அனலைஸ் பண்ணால் தானே கேள்வி கேட்க முடியும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியணும் இல்லையா? நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையா? ஜஸ்ட்டு ஜெனிஃபர் சொல்கிறதுக்காண்டி எடுத்துக்க முடியுமா உங்களை வேலைக்கு?
கிழிஞ்சது. Sorry ma'am.
நீங்கள் ஏன் எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணீங்க? டாக்டர் ஃபீல்ட்லேயே பிஏஎம்எஸ், பிஹெச்எம்எஸ் அந்த ஃபீல்டும் இருக்கு இல்லையா? ஏன் நீங்கள் எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணீங்க, தெரிஞ்சுக்கலாமா?
Ma'am, first of all, I respect MAMS and BHMS, but MBBS gives more different exposure to emergency care.
Some example?
Yeah, ma'am. I want to learn critical patient management, evidence-based medicine and surgical practice. I want to treat patient in all types of medicine condition.
Yeah, very interesting.
Thank you, ma'am.
You, Rebecca, very interesting and very intelligent your character. I am so appreciate.
Thank you, ma'am. Ma'am, questions முடிஞ்சிச்சா ma'am? Job okay தானே மேம்?
ஒன் லாஸ்ட் கொஷன். நாய் கடிச்ச ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வந்திருக்காங்க. How to treat it?
Ma'am, dog bite பண்ண இடத்துல first 10 to 15 minutes soap plus running வாட்டரை விட்டு நல்லா வாஷ் பண்ண சொல்லுவாங்க மேம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எதுக்கு ப்ரொசீட் பண்ணுறாங்க அப்படின்னா வைரஸ் லோடை வந்து கம்மி பண்ணுறதுக்காக. அதனால் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் எப்போவுமே வந்து வர பேஷண்ட்டுக்கு ஹேண்டில் பண்ணுவேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாய் பைட் பண்ண இடத்துல எந்த ஒரு ஆயிலும் டர்மரிக்கும் டைரெக்டாக வந்து நான் வந்து போட மாட்டேன். டைரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் மட்டும் தான் பண்ணுவேன் நான்.
சூப்பர். நெக்ஸ்ட்.
டாக் பைட் பண்ணது எந்த அளவுக்கு டெப்த்தாக இருக்குது, அதில் ப்ளீடிங் ஏதாச்சும் வருதா, மசில்ஸில் ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு சொல்லிட்டு ஆக்சஸ் பண்ணணும் மேம். பேஷண்ட்டுக்கு ரேபிஸ் வேக்சின் கொடுக்கணும். அதை வந்து ஷெடியூல் படி 0, 3, 7, 14, 28 days இந்த மாதிரி ஷெடியூல் படி ஆக்சஸ் பண்ணி கொடுக்கணும் மேம்.
Okay, next.
Byte ரொம்ப சிவியராக இருந்துச்சு அப்படின்னா ஃபேஸ், நெக், ஹேண்டு இந்த மாதிரி இடத்துல ரொம்ப அதிகமாக சிவியராக இருக்கும் பட்சத்தில் நான் ரேபிஸ் இம்யூனேஷன் கொடுப்பேன் மேம். இம்யூனேஷன் கொடுக்கும்போது அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு டிடி இன்ஜெக்ஷனும் நான் ப்ரொவைட் பண்ணுவேன் மேம்.
ஓகே,
அதே மாதிரி டிடி இன்ஜெக்ஷன் பேஷண்ட் எப்போ எடுத்தாங்க, வேறு ஏதாச்சும் ப்ராப்ளத்துக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஹிஸ்ட்ரியும் நான் செக் பண்ணிக்குவேன் மேம். டிடி இன்ஜெக்ஷன் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹிடன் நாய், தெரிஞ்ச நாய், அப்படி இல்லை வீட்டு நாய் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 டேஸ் அப்சர்வ் பண்ண சொல்லுவேன். அந்த நாயோட கண்டிஷன் ஏதாச்சும் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பேஷண்ட் வந்து வேக்சினேஷன் கோர்ஸ் வந்து இன்னும் ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட வந்து வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரோச் பண்ணுவேன் ma'am.
Yeah Rebecca, super. You answer so brilliant and you will join next day, okay?
Yeah ma'am, thank you ma'am.
Yeah, and you are so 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 intelligent. Keep it up.
Yeah ma'am, I know, எனக்கு ஆல்ரெடி தெரியும் நான் இன்டெலிஜென்ட் தான். பட் இருந்தாலும் இந்த கொஷின்ஸ்லாம் ஜெனிஃபர் ஆன்சர் பண்ண சொன்னாலேன்னு பண்ணேன் மேம், வேறு எதுவும் இல்லை. ஜெனிஃபர் அக்கா உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா மேம். நீங்கள் ரொம்ப சாஃப்ட்டு, இங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் ஜெனிஃபர் அக்காவும் ரொம்ப க்ளோஸு அப்படின்லாம் சொல்லியிருக்கா மேம்.
ஸோ அதுக்கு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்க வேண்டாம். சொன்ன வேலையை மட்டும் செஞ்சால் போதும். என்ன யோசிக்கிற?
No ma'am.
இங்கே டிசிப்ளின் ரொம்ப முக்கியம், ஓகே?
Yeah ma'am.
உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே அட்மினில் கொடுத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு சேலரி பேக்கேஜ் எல்லாமே. You will interested, you will join next day, okay?
Yeah ma'am, thank you.
Thank you.
என்னடா, ஏன் கோவமா இருக்க?
வேண்டுதல், கோவமா இருக்கணும் காலையிலேன்னு சொல்லி.
ஓ அப்படியா, சரி சரி.
ஏய்
ரகு, இப்போ தானே பால் குடிச்சு தூங்க வச்சிருக்கேன், எழுப்பி விட்டுறாதடா. எவ்வளோ கஷ்டம் தூங்க வச்சிருக்கேன் தெரியுமா? ஐயோ முடியல இவனை வச்சுக்கிட்டு. இவன் ராத்திரியெல்லாம் தூங்க தான் செய்யறான், ஆனால் பகல்ல முழிச்சே தான்டா இருக்கான். முழிச்சே இருந்தா கூட பரவாயில்ல, கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க சொல்றான். இவங்க பாட்டி ரெண்டு பேரும் கையிலே தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்து பழக்கிட்டு அதே மாதிரி என்னையும் பண்ண சொல்றான்டா.
அதை விட்டா உனக்கு வேற வேலை என்ன வேலை இருக்கு? தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது உன்னால. குழந்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ வலிக்குது, அப்படிதானே?
அதானே, நீ என்னதான் டாக்டரா இருந்தாலும் நீயும் சரியான சைக்கோ தானே, முத்து மாதிரி மாதிரி. போடா பைத்தியக்காரா, ரெண்டும் ஒரே பைத்தியம் தான். கேட்ட கேள்வி என்ன, நீ எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க இப்போ என்கிட்ட?
மேடத்துக்கு எங்க வீட்டுக்கு போகணுமா? அது கூட இல்லை, மேடம் என்னை கேட்காம ஓகே வர சொல்லிட்டு வந்திருக்காங்க.
அதனால நீயும் அவகிட்ட சண்டை போட்ட போல, அப்படிதானே?
சண்டைலாம் போடல, இதை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலில் வர முக்கியமான மீட்டிங் இருக்கு பிரியா. இந்த நேரத்தில் தான் என்னை டென்ஷன் பண்ணுவா. நான் 1000 வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு ஏதாச்சும் மீட்டிங் இல்லை இம்பார்ட்டண்டான கால் இருக்குன்னா முன்னாடியே சொல்லிடுவேன், என்கிட்ட எதுவுமே பேசாத, அமைதியாக இருன்னு சொல்லி. ஏன் பேச வர்றதுக்கு முன்னாடி கூட என்னை உட்கார வச்சா. அரை மணி நேரம் என் மூஞ்சியே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பமே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. சரி இருந்தாலும் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாளே அப்படின்னு நினச்சி சொல்லுடின்னு சின்ன வேலை பார்த்து வச்சிருக்கா பாரு. இதே டென்ஷனோட அங்கே போனேன்னு வச்சுக்கோ, அங்கே ஒருத்தி இருப்பா. அங்கே என் தலையில நல்ல மிளகாவை தூக்கி வச்சு நல்லா அரை அரைன்னு அரைப்பா. ஏன்னா எனக்குன்னே இப்படி வராளுங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், இவங்க கிட்டலாம் நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பேசணும் அப்படி தானே? அவர் என்னமோ ஒரு IT job பார்க்குறாராம், இவன் என்னமோ ஏதோ டாக்டராக இருக்கானா. இவங்க கிட்டலாம் நாங்கள் பேசணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பேசணும். டேய் வேலை தாண்டா பார்க்குறீங்க? ஆமாம், மொத்தமாக அதே வேலைக்கு எழுதி கொடுக்கல உங்களை. நீங்கள் எங்களுக்கு சொந்தம், அதை முதல்ல நினச்சிக்கோங்க.
நாங்கள் மட்டும் என்ன வேற ஒரு பொண்ணுக்கு சொந்தமானு சொன்னோம்? பைத்தியம் மாதிரி பேசாத.
டேய்.
ஏ லூசே, நாங்கள் என்ன உங்ககிட்ட பேசவே மாட்டோம் அப்படின்னு நான் சொல்கிறோம். அந்த நேரத்தில் பேசுனீங்கன்னா அதே டென்ஷனோட இப்போ நான் மீட்டிங் போய் உக்காந்தேன்னா அந்த மீட்டிங்கில் கான்சன்ட்ரேஷன் இருக்கும்னு நீ நினைக்கிற? சொல்லு.
ஓ, இதனால தான் முத்துமாரி என்கிட்ட கோவப்படுவாரோ? இது தெரியாமல் போச்சே. ச்சே, இதனால் நேற்று வேற அவர்கிட்ட சண்டை போட்டுட்டேன்.
ஓ, அப்போ பொண்ணுங்க எல்லாரும் இதே வேலையை தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டி எங்களை டென்ஷன் பண்ணி பார்க்கறதுல உங்களுக்கு அவ்வளோ என்னடி சந்தோஷம்?
நாங்கள் ஒன்றும் வேணும்லாம் டென்ஷன் பண்ண மாட்டோம். அப்பப்போ லைட்டாக வேணும்னு தான் பண்ணுவோம்.
சிரிக்காதடி.
சரி, மீட்டிங் இருக்குன்னு இங்கே நின்றுட்டு இருக்கேன், போகலையா ஹாஸ்பிட்டலுக்கு?
போகணும் தான், போகக்கூடாதுன்னு யாரு சொல்கிறா? மேடம் இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிற நீ? உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. எது என்கிட்ட இந்த மாதிரி இனிமேல் கேட்காத, இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்ல, அதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க மேடம்.
ஓ, எப்படி ஒன்று இருக்கோ. சரி சரி சரி.
இவ கூட என்னால் சமாளிக்க முடியல பிரியா. ஏன்னா இவ இப்படி இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கா. என் மேலே இருக்க கோவத்தில் சாப்பிடாம டேப்லெட் போடலன்னா என்ன பண்ணுறது? அதுதான் இப்போ மேலே போனேன்னு வச்சுக்கேன், அதுக்கும் ஓவராக பண்ணுவாள். ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் இப்போ ஹாஃப் அன் ஹவரில் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். அதான் அவங்க அம்மா வந்தாங்கன்னா சரி சொல்லிட்டு போகலாமேன்னு வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீ போ.
என் நிலைமைய பத்தியா? இவ ஏன்டி எப்படி இருக்கா? எதுக்குடி சும்மா சும்மா அழுகுறா இவ?
அது வந்து சும்மா சும்மா அழுகிறது தப்பு தான். ஆனால் ஒரு சில பர்சன்லாம் அது அப்படி தான். சிரித்தாலும் சரி அழுக வந்துடும், ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி அழுக வந்துடும். ஏன் இவ்வளோ பேசுகிறேனே நான், எங்கள் அப்பா ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவ்வளோதான், அழுது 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 ஃபிக்ஸ் வர அளவுக்கு அழுவேன். அதனால் பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக டவுனாக தான்டா இருப்போம், ஸ்ட்ராங்காலாம் இருக்க மாட்டோம். ஆனால் பசங்க நீங்கள் அப்படி இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அதை எமோஷ்னலே வெளியவே காட்ட மாட்டீங்க. பொண்ணுங்க அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. அவங்க மனசில் எப்போவுமே அவங்க ஒரு குழந்தை தான்.
இன்னும் குழந்தையாவே இருங்க. உங்களுக்கே ஒரு குழந்தை வரப்போகுது, இதுல நீங்க வேற ஒரு குழந்தை. நல்லா விளங்கிருண்டி நீங்க அந்த குழந்தைய வளர்த்து வளர்க்குறதுக்குள்ள.
சரி நீ போ, நானும் அம்மா வந்தோடனே பேசிக்கிறேன். தம்பி, ஏன் தம்பி இப்படி கோவப்பட்டு வரீங்க அவகிட்ட?
யாரு? நான் கோவப்பட்டேன், நீங்க பார்த்தீங்க. ஏம்மா நீங்க வேற, கோவம்லாம் எதுவுமே படல அத்தை. அவ என்ன தெரியுமா சொன்னா, அவ எங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்கா எங்க அம்மா கிட்ட. அவங்க கேட்டாங்களாம், இவளும் சரின்னு சொன்னாலாம்.
சரின்னு சொன்னதா சொன்னா?
ஆமா,
ஆனால் எங்ககிட்டலாம் அவங்க கேட்டதுக்கு நான் ரகு கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதா தான் சொன்னான்.
என்கிட்ட அப்படிதான் சொன்னான். சாப்பிட வைங்க மாவுல, டேப்லெட் ஒரு டேப்லெட் போடணும், அந்த டேப்லெட் மறக்காமல் கொடுத்துருங்க சரிங்களா? எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, அர்ஜென்ட்டான மீட்டிங். நான் அந்த போய் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு நைட்டுக்கு மேலே தான் வருவேன், 9 o'clock மேலே தான். ஸோ நைட்டுக்கும் சாப்பிட வச்சுருங்க. மேடம் சாப்பிடாமே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க தம்பி. ஆனால் அவ மேலே ஏதோ கோவம் இல்லையே உங்களுக்கு? உங்கள் அம்மா தான் தம்பி அப்படி கேட்க சொல்லியிருக்காங்க, அவளெல்லாம் கேட்கல, அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்டா.
எனக்கு புரியுது எங்கள் அம்மா தான் கேட்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவ அந்த இடத்துல பேசிட்டு வந்திருக்கணும்ல, நாங்கள் இப்போதைக்கு எங்கேயும் வரா மாதிரி இல்லை, எங்களை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும்னு சொல்லிட்டு. அவங்க நல்ல விதமாகவே கூப்பிட்டுருந்தாலும் இவ என்ன சொல்லிட்டு வந்திருக்கணும்? இவளால் ஏன் ஒரு டிசிஷன் எடுக்க முடியல? பிரியா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க மேடம். நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் மட்டும் அவன்கிட்ட கூட எடுத்துகிட்டு போய், சரியா?
ஆ சரி, ஓகே ரகு. என்னாச்சுமா? அவன் அப்படி பேசுனதுனால வருத்தத்தில் இருக்கீங்களா? ரகு பேசுனது தப்பான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஆனால் அவனை தப்பாக நினைக்காதீங்கம்மா. அவன் நினச்சிருந்தா அப்படியே எனக்கு என்னென்னு போயிருக்கலாம். ஆனால் இவ்வளோ நேரம் நீங்கள் வரணும்னு வெயிட் பண்ணி அணுவை பார்த்துக்கோங்கன்னு உங்ககிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதுலேருந்தே உங்களுக்கு புரியும் அவனோட குணம் என்னன்னு சொல்லி. அவனை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. அவன் ஏதோ ஒரு டென்ஷனில் பேசியிருப்பான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற சண்டையெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ கொடுங்க பாருங்க, பேச மாட்டேன்னு சொல்லி அவளுக்கு ஃபோன் பண்ணால் அவள் ஃபோன் எடுக்க மாட்டா. நீ ஃபோன் எடுத்துகிட்டு போய் கொடுன்னு சொல்லிட்டு தானே போகிறான். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பேசி சந்தோஷமாயிருவாங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? எனக்கு அதை நினச்சிலாம் கவலை இல்லை. இதோ மேலே உட்காந்து ஒருத்தி அழுதுகிட்டு இருக்காளே, அதை நினச்சி தான் கவலையாக இருக்குது. மாமியார் வீட்டுக்கு போகணுன்னு கிட்ட கிடக்கா. எனக்கும் அவ சொல்கிறதுல விருப்பம் இல்லை தான். என் மாப்பிள்ளை என்ன சொல்லுவாரோன்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த தம்பியும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவ என்னத்தை தான் சொல்லுறதுன்னு தெரியல. அந்த பொம்பளையும் பாத்தியாம்மா, யார்கிட்ட கேட்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இவகிட்ட கேட்டு சண்டையை முட்டி விடணும்னு தானே பண்ணிக்கிட்டு கிடக்கா. அவள் யார்கிட்ட கேட்கணும்? அவள் பிள்ளைகிட்ட கேட்க வேண்டியதானே அந்த இடத்துல வச்சு. என் பிள்ளைகிட்ட எதுக்கு கேட்கா? இவ கேட்டா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தானேம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ. நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. ரகு ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள்லாம் இல்லை அனு மேலே எடுத்த உடனே கோவப்படுறதுக்கு. அவன் என்னதான் கோவப்பட்டாலும் மறுபடியும் வந்து அவனே பேசிடுவான், சரிங்களா? நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அனு சாப்பிட்டாங்களா? இல்லைன்னா சாப்பாடு கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். பிள்ளை பெற்றவள நான் வேலை வாங்குவேன் போல. நானே எடுத்துகிட்டு போய் கொடுக்கம்மா. நீ அவனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம்ல நீயும். ஆ சரிங்கம்மா.
எல்லாருக்குமே வணக்கம் சொன்னாங்களே. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் என்னால் எடிட் பண்ண முடியல, sorry first of all. Next வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கேள்விலாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு கொஷின், நிறைய ஆட் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டே தான் அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், லென்த் அதிகமாக போட்டிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து ஆட் நிறைய வரதான் செய்யும். அப்படி இல்லைன்னா ஆடு வந்து கம்மியாக ஒரு 2 1 தான் அப்படி வரணும் அப்படின்னா நான் வந்து 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் தான் அந்த மாதிரி வரும். 10 மினிட்ஸ் போடுறதுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து 10 மினிட்ஸ் ஏன் போட மாட்டேங்கிற அப்படின்னா என்னால் 10 நிமிஷத்தில் ஒரு கதையை வந்து என்னால் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ அதனால் எனக்கு 20 நிமிஷம் தேவைப்படுது. இன்கேஸ் இப்போ ஏதாச்சும் அக்கேஷ்னல் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வருது அப்படின்னா அப்போ அந்த 20 நிமிஷமே எனக்கு வந்து 30 நிமிஷம் இல்லை 25 நிமிஷம் அந்த மாதிரி தேவைப்படும் போது அன்றைக்கி அஃப்கோர்ஸ் ஆட் அதிகமாக தான் வருது. நானே பார்க்க தான் செஞ்சேன், அது என்னால் எதுவும் பண்ண முடியாது, சாரி. நான் ஆல்ரெடி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அதுதான் ரீசன். வேணும்னு யாரும் அந்த மாதிரி பண்ணலை. இன்னொன்று வந்து மூணே மூணு ஃப்ரேம்லேயே முடிச்சிட்டிங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அந்த 3 ஃப்ரேம் வைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும் குழந்த இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களையும் பார்த்துட்டு வீடியோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் சேனல்லையும் ஒரு வீடியோ தான் போடுவாங்க. நான் பேசிக்காக பார்த்த வரைக்கும் ஆனால் நம்ம சேனலில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 2 வீடியோ போடுறேன். 2 வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 20 20 நிமிஷன்றதுனால மார்னிங் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு மறுபடியும் ஈவினிங் அப்படின்றப்ப எனக்கு அந்த ஒரு நாள் வந்து பத்தவே மாட்டேங்குது சீரியஸாகவே, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து என்னால் ரொம்ப ஃப்ரேம் செட் பண்ணேன்னா 3 ஹவர் 4 ஹவர்னு இழுத்துருது. அது சேவ் போடும்போது வந்து உடனே சேவ்லாம் பண்ணிட முடியாது. அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் சேவ் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஃப்ரேமாக ஒரு ஒரு ஃப்ரேமாக நான் பேசின வாய்ஸ் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கே 3 ஹவர் ஆகும். அப்படி இல்லைன்னா 2 ஹவர் ஆகாச்சும் ஆகும். அது சேவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் அப்படி நினச்சி பாருங்கள், 4 மணி நேரம் அதிலே போயிடுது. ஈவினிங் மார்னிங் அப்படின்றப்போ ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஃப்ரேம் இல்லாமல் லிமிட்டடாக எது தேவையோ அதை மட்டும் வைக்கிறேன். இனிமேல் வந்து ட்ரை பண்ணுறேன் அதிக ஃப்ரேம் வைக்கிறதுக்கு. அப்போ தான் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்கேஸ் அந்த மாதிரி பண்ணுறன்ற பட்சத்தில் என்னால் ஒரு வீடியோ தான் போட முடியும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி வேணால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். 1 வீக், ஒரு 1 வீக் வந்து ஒரு வீடியோ தான் ஒன் டே வரும் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதே மாதிரி ட்ரை பண்ணலாம், அதிகமான ஃப்ரேம் வச்சு. டியூரேஷன் வந்து 20 நிமிஷம் இல்லை 25 நிமிஷம் தான் வரா மாதிரி இருக்கும். ஏன்னா அதிகமாக போட்டாலும் ஆடு வருது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் வந்து 1 வீக் அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நான் போடுறேன். இல்லை எங்களுக்கு இதுவே இதுவாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது 2 வீடியோ அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறமா வந்து இன்னொன்று வந்து ஷாலினியை வந்து கொஞ்சம் வந்து பேட் கமெண்ட்ஸ் ஷாலினி கேரக்டருக்கு வர மாதிரி இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, ஷாலினியும் ஆதியும் வந்து லிட்ரலி 5 to 6 இயர்ஸ்க்கு வந்து தெரியும், லவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரத்துக்கு அவங்க அந்யோன்யமாக இருந்திருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் நான் அதில் வச்சுருக்கேன். ஸோ வந்து ஷாலினி கேரக்டரை யாரும் தப்பாக பேச வேண்டாம். அது ஸ்டோரிக்காண்டி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வச்சுருக்கேனே தவிர, அதுவும் இல்லாமல் அது வேறு யார்கிட்டேயும் விளையாடல, அவள் லவ் பண்ண பையன்கிட்ட, கட்டின புருஷன்கிட்ட தானே அந்த மாதிரி விளையாடுறா. அது எதுவும் எனக்கு தப்பாக படலை, நல்லா தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. ஷாலினி கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது சும்மா அவள் விளையாட்டுக்காண்டி தான் பண்ணுறான். அவனை எப்படியாச்சும் அட்மையர் பண்ணிடணும், அவனை எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்றதுக்காண்டி மட்டும்தான் பண்ணுறா. அவன் இன்டென்ஷனலாக அவனை காயப்படுத்தணும்னு எதுக்கும் அவள் பண்ணலை அப்படி. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரகு அனு கேரக்டரை வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து ரொமான்டிக்கானா மீன்ஸ் ரொம்ப டெப்த்தாக இல்லை, சும்மா பேசும்போது க்யூட்டாக அந்த மாதிரி கேட்கும்போது நான் அந்த மாதிரி போடும்போது வந்து அதுக்கும் பேட் கமெண்ட் வருது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வேண்டான்ட்டு கம்மி பண்ணி நான் ஓரளவுக்கு ஒரு நார்மலான கான்வர்சேஷன் மாதிரி கொண்டு போகும்போது ஏன் நீங்கள் அந்த மாதிரி போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் வருது. எனக்கு எந்த மாதிரி கொண்டு போகிறதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. பேசாமல் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிடலாமா அப்படின்ற அளவுக்கு எனக்கு டென்ஷன் ஆகுது. நான் என்ன மாதிரி கொண்டு போனால் பிடிக்குதா பிடிக்கலையா தயவு செஞ்சு கமெண்ட் சொல்லுங்கள். இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இல்லை இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து அனு ரகு அதிகமாக காட்டுங்க அப்படிங்காங்க. அணுவும் ரகுவையும் அதிகமாக காட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வீடியோவில் அவங்க பேசுகிறதே ஒரு 7 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டுட்டோம் அப்படின்னா மற்ற கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ட் தர முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு வந்து கதையில் வந்து ஷாலினியும் ஆதியும் கேரக்டரை தான் மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ரேஷ்மா, அதுக்கப்புறம் ரகு ராம்குமார் கேரக்டர். ஸோ இவங்களுக்கு மூவ் பண்ணிக்கிட்டு போகிறதுனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு தரல. பட் வந்து அவங்களையும் கதையில் இன்வால்வ் பண்ணுவேன். இப்போ ஒரு 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்களையும் காட்டலாம், தப்பில்லை. பட் அவ்வளோ தூரம் போனால் நீங்கள் ஆடு வருதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் 20 நிமிஷத்தில் வந்து எல்லா கேரக்டரையும் என்னால் காட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் வர நிறைய பேர் கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டல் சீன் வந்து வைக்க மாட்டேங்கிறீங்க, இந்த மாதிரி வந்து ஒரு டாக்டர்னால் இப்படி தான் பேசுவாங்களா, இப்படி தான் கான்வர்சேஷன் இருக்குமா, இதெல்லாம் விட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து ஏன் இவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க, டாக்டர்னால் இப்படி தான் பேசுவாங்களா அப்படின்னு. அஃப்கோர்ஸ் டாக்டர் மேபி அப்படி பேச மாட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா நான் டாக்டர் இல்லை, நான் ஜஸ்ட் அந்த டாக்டர் கேரக்டராக இருந்தால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு கூகுள் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நிறைய சர்ச் பண்ணி அந்த மாதிரி தான் இன்ஃபர்மேஷனை எடுத்து நானும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேனே. ஏதாச்சும் ஒரு டாக்டர் சீன் வைக்கும் போது சும்மா ஏனோ தானோன்னு இல்லாமல் ஏதாச்சும் ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் எஃபெக்ட் போடுறதுனால வந்து மேபி டாக்டர் சீன் எடுக்கிறதுக்கே வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஃபீல்டில் இருக்கோன்னா அதை பற்றி தெரியும், நம்ம அந்த ஃபீல்டு இல்லைன்றதுனால எனக்கு அதில் பற்றி எதுவுமே தெரியாதுன்றதுனால ஒரு ஒரு விஷயமா அது கூகுள் பண்ணி கூகுள் பண்ணி பார்த்து நோட்ஸ் எடுத்து அந்த வீடியோவில் ஆட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போவுமே இந்த வீடியோலேயே வந்து ரேஷ்மா வந்து இப்போ புதுசாக ரெபேக்கான்னு ஒரு கேரக்டர் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அந்த கேரக்டர்கிட்ட கேள்வி கேட்குறதுக்கு, அந்த கேரக்டர் பதில் சொல்கிறதுக்கு, அது நீங்கள் பார்த்தா சிம்பிளாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நான் அதுக்கு எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை கூகுள் சர்ச் பண்ணி எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை தான், நான் ஒத்துக்கிறேன். நானும் உங்களை மாதிரி நார்மலான ஹியூமன் தான். நான் வந்து ஒரு இடத்துல சர்ச் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் இதை இன்புட்டாக கொடுத்து, இதில் மைக் வேறு ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
எல்லாமே சுற்றி இருக்கும்போது வந்து அவ்வளோ நேரம் ஆயிடுது. எனக்கு மட்டும் ஆசை என்ன ஹாஸ்பிட்டல் சீன் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஹாஸ்பிட்டல் சீன் காட்டுறோம் அப்படின்னா நார்மலாக கான்வர்சேஷன் போகும்போது இது என்ன ஹாஸ்பிட்டலில் உங்கள் கதை தான் ஓடுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து சீரியஸாக எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு நார்மல் வீடியோ நான் எடிட் பண்ணுறதை விட 3 மடங்கு போடுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹெட்டேக் அந்த மாதிரி வருது. ஸோ அதனால தான் வந்து ஹாஸ்பிட்டல் சீன் அந்தளவுக்கு காட்டுறதில்ல. இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் ஹாஸ்பிட்டல் சீன் காட்ட. இது வரைக்கும் நிறைய காமிச்சிருக்கேன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்க்காதவங்க கொஞ்சம் கரெக்டாக ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து உங்களுக்கு வந்து புரியும், நான் ஹாஸ்பிட்டலுக்கு காமிச்சிருக்கேனா சீன் காமிச்சிருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிடுங்க. ஒரு சில கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இது நல்லாயிருக்கும், இது இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் அட்வைஸை வச்சு தான் இந்த வீடியோ மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கேன். உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் லைக் பண்ணிடுங்க, ஹைப் முக்கியமாக பண்ணிடுங்க. நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்ல தான் செய்கிறேன், ஹைப் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு. மறக்காமல் ஹைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொந்தங்களே.